ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், இன்செட் ஆப்பில் வந்து எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இன்செட் ஆப்பை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் ஓப்பன் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அது வந்து நம்ம ஃப்ரீயாகவே எடிட் பண்ணிக்கலாம், எதுவும் காசு கட்டுறது இந்த மாரி எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸோ நம்ம ஃப்ரீயாகவே இந்த ஆப்பில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா வீடியோவையும் எடிட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதே போல் இன்செட் ஆப்புக்குள்ளார நான் போயிட்டு போனதுக்கப்புறம் நியூ ப்ராஜெக்ட் நியூன்னு இருக்கும் பாருங்களேன், அந்த ப்ராஜெக்டுக்குள்ளார போங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நாங்கள் நம்ம எந்த வீடியோ வேணாலும் எடிட் பண்ணிக்கலாம், எல்லா வீடியோவுமே எடிட் பண்ணிக்கலாம். வீடியோ எடிட் பண்ணுறது, ஃபோட்டோ எடிட் பண்ணுறது எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்குது அதுக்குள்ளாரையே. ஸோ அதில் வந்து நான் வீடியோ எடிட் பண்ணிக்கிறேன். நான் வந்து என்ன வீடியோ எடிட் பண்ணுறேன்னு பாருங்களேன். அது வந்து ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் நான் எடிட் பண்ணுறேன், ஓகேங்களா? அந்த அந்த வீடியோக்குள்ளார நான் போயிட்டு உள்ளே போய் ஃபஸ்ட்டு நான் மியூசிக் கொடுத்துக்கிறேன். மியூசிக் கொடுத்ததுக்கப்புறம் வாய்ஸு, இப்போ உதாரணத்துக்கு ஹாய் ஃப்ரெண்ட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் கீழே வந்து டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, லைனாக வரும் பாருங்கள், டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏதாவது நீங்கள் எனி ஒன் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இமேஜஸ், அதாவது யூடியூப் பற்றி, இன்ஸ்டா பற்றி ஏதாவது
இது போல சொந்தம் தந்ததால்
லைக்கு, ஷேரு இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இமேஜஸ் வரும். அதை அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கடை சைடில் வந்து ஒரு டிக் வரும் பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிக்கணும். அதை டிக் பண்ணிவிட்டு ஓகே, இமேஜு ஓகேவாயிருச்சு. அதில் வந்து சேவ் ஆயிருச்சு. சேவ் ஆகி அதில் வந்து நம்ம எங்கே எந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து டச் பண்ணி அமுத்துனிங்கன்னா எங்கே வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து வீடியோ ஃபுல்லாக நான் இப்படி தான் எடிட் பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொன்ன டைமில் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வியூஸு வரும், சப்ஸ்கிரைபர் வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. அந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கப்புறமும் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.